சமூக வலைத்தளங்களில் அரசியல்வாதிகள், நடிகர்கள், பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் கணக்குகளை வைத்திருக்கின்றனர். அவர்களை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையிலேயே அவர்களுக்கான ரசிகர்கள் எவ்வளவு என்பதை கணிக்கலாம். அந்த வகையில் தமிழக அரசியல்வாதிகளில் அதிக பின்தொடர்பவர்களை பெற்றிருப்பவர்களில் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் vijay முதலிடம் பிடித்துள்ளார். vijayக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு கோடியே நாற்பத்து ஆறு லட்சம், பேஸ்புக்கில் எழுபத்து ஏழு லட்சம், எக்ஸ் தளத்தில் ஐம்பத்து ஐந்து லட்சம் பேர் பின்தொடர்கிறார்கள். ஒரே நபர் மூன்று தளங்களிலும் பின்தொடர்ந்து இருக்கக்கூடும். எனவே மூன்றையும் சேர்த்து சராசரியாக பார்த்தால் சுமார் தொன்னூற்று மூன்று லட்சம் பேர் vijayயை பின்தொடர்கிறார்கள். முதல் அமைச்சர் mk Stalinுக்கு இன்ஸ்டாகிராமில் பதினெட்டு லட்சம், பேஸ்புக்கில் முப்பத்தி ஒன்று லட்சம், எக்ஸ் தளத்தில் நாற்பது லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். சராசரியாக முப்பது லட்சம் பேர் அவரை பின்தொடர்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்ஸ்டாகிராமில் அறுபத்து மூன்று ஆயிரம், பேஸ்புக்கில் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டு ஆயிரம், எக்ஸ் தளத்தில் ஆறு லட்சத்து ஐம்பத்து ஐந்து ஆயிரம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். சராசரியாக இரண்டு புள்ளி தொன்னூற்று ஐந்து லட்சம் பேர் இருக்கிறார்கள். bjp மாநில தலைவர் Annamalaiக்கு இன்ஸ்டாகிராமில் பதினைந்து லட்சம், பேஸ்புக்கில் ஐந்து புள்ளி எழுபத்து ஏழு லட்சம், எக்ஸ் தளத்தில் பத்து லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். சராசரியாக பத்து புள்ளி இருபத்து ஐந்து லட்சம் பேர் இருக்கிறார்கள். தமிழக அரசியல்வாதிகளில் இந்த நான்கு பேருக்கே அதிக பின்தொடர்பவர்கள் உள்ளனர்.